கள்ளக்குறிச்சியில் இப்போது நடந்து வரும் சம்பவங்கள் அனைவரும் அறிந்ததே. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள கருணாபுரம் என்கின்ற இடத்தில் Kallasarayam உட்கொண்ட பெண்கள் உட்பட 49 பேர் இறந்த சம்பவம் தமிழகத்தையே இப்போது சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. திமுக அரசு இறந்தவர்களுடைய குடும்பத்திற்கு தலா 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் அளித்ததும் குறிப்பிடத்தக்கது. இத்தகைய சூழலில்தான் கள்ளக்குறிச்சி மாவட்ட SP Samay Singh Meena suspend செய்யப்பட்டார். ஆனால் கடந்த டிசம்பர் மாதம் காவல் கண்காணிப்பாளராக பணிபுரிந்து வந்த SP Mohanraj அவர்கள் கள்ளசாராயத்திற்கு பயந்துதான் விருப்ப ஓய்வு பெற்று சென்றதாக சில தகவல்கள் இணையத்தில் பரவி வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அதற்கு விளக்கம் அளிக்கும் வகையில் வீடியோ ஒன்றை அவர் வெளியிட்டுள்ளார். ஓய்வு பெற்ற முன்னாள் கள்ளக்குறிச்சி SP Mohanraj வெளியிட்ட அந்த பதிவில் தன்னுடைய மகளின் பிரசவத்திற்காகத்தான் அமெரிக்கா செல்வதற்காக விருப்ப ஓய்வு பெற்றதாக கூறியுள்ளார். ஆனால் தற்பொழுது கள்ளக்குறிச்சியில் நடந்து வரும் துயர சம்பவத்தை ஒப்பிட்டு தான் கள்ளசாராயத்திற்கு பயந்துதான் விருப்ப ஓய்வு பெற்றதாக சில தகவல்கள் இணையத்தில் வெளியாகி வருவதாகவும் அவர் கூறினார். இப்படி உண்மைக்கு புறம்பான தகவல்களை வெளியிடுபவர்கள் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை நிச்சயமாக எடுக்கப்படும் என்றும் அவர் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
வணக்கம். மோகன்ராஜ், காவல் கண்காணிப்பாளர் ஓய்வு, முன்னாள் கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர். தற்போது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடைபெற்ற துயர சம்பவத்தை தொடர்புபடுத்தி சமூக வலைதளங்களிலும் சில சமூக ஊடகங்களிலும் உண்மைக்கு புறம்பான செய்திகளை சிலர் பரப்பி வருகிறார்கள். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் நான் பணி ஓய்வு பெறுவதற்கு சில மாதங்களே இருக்கும் முன்பு அமெரிக்காவில் உள்ள எனது மகள் மற்றும் மருமகளின் பிரசவத்தை கவனித்துக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தின் பேரில் நானும் எனது மனைவியும் அமெரிக்கா சென்றோம். அதற்காக நான் விருப்ப ஓய்வு பெற்றேன். ஆனால் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற இந்த துயர சம்பவத்தை தொடர்புபடுத்தி இந்த கள்ளச்சாராயத்துக்கு பயந்து பணி ஓய்வு பெற்றதாக விரும்பத்தகாத உண்மைக்கு புறம்பான பொய் செய்திகளை சிலர் பரப்பி வருகிறார்கள். அதில் எந்த உண்மையும் இல்லை. அவ்வாறு அதை தொடர்ந்து சமூக ஊடகங்களிலோ வலைதளங்களிலோ பரப்புபவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.